ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், சார் வரக்கூடிய இந்த 4 மாசமும் நான் பேக் டு பேக் டெஸ்ட் எழுதி பார்க்க போறேன் சார். நான் படிக்கிற அகாடமியில் எனக்கு ஹெல்ப் பண்றது இல்லை சார். நான் செல்ஃபாக படிக்கிறேன் சார். சாப்டர் முடிக்கிற ஃபீல் இருக்கே தவிர்த்து நான் டெஸ்ட் எழுதி பார்த்தா மார்க்கே வர மாட்டேங்குது சார். இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வேணும் சார். நான் உட்காந்து இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் டெஸ்ட் எழுதி பார்க்க போறேன் சார். அதுக்கு எனக்கு பர்ஃபெக்டான கொஸ்டின் பேப்பர்ஸ், பர்ஃபெக்டான சொல்யூஷன், பர்ஃபெக்டான கைடன்ஸ் வேணும் சார். ஓகேங்களா? அப்போ ஜனவரிலேருந்து பிப்ரவரி ஃபுல்லாக சாப்டர் வைஸ் டெஸ்ட் எழுதி பார்க்க போறோம் சார். மார்ச் ஃபுல்லாக கம்பைன் டெஸ்ட் எழுதி பார்க்க போறோம் சார். ஏப்ரல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நான் டோட்டல் ஃபுல் டெஸ்ட் எழுத போறேன் சார் நீட்டுக்கு. இது மூலமா என்னோட இழந்த என்னோட கான்ஃபிடன்ஸ் 100% திருப்பி எடுக்க போறேன் சார். என்னோட நீட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் மூலமா கம்பேக் தரப்போகுது சார். இப்படி எல்லோருமே யார் யார் நினைச்சு படிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். ஆல்ரெடி நம்ம 129 புக்லெட்ஸ் வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அதே தான் இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். நம்ம ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு அப்படியே ஆட் ஆயிடும். முக்கியமாக ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1ஆம் தேதி வரைக்கும் லீவ் கொடுத்துருக்கோம். 1ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டன் அகாடமி வருவீங்க. காலையிலேயே உங்களுக்கு இந்த டெஸ்ட் நடக்க ஆரம்பிச்சிடும். காலை வருவீங்க, 8 மணிக்கு சாப்பிடுவீங்க, 8:30 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 8 to 8:30 சாப்பிட்ற டைமு. 8:30க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக டெஸ்ட் எழுத போறீங்க 9:30 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிரேக் எடுத்துட்டு 10 மணி கிளாஸ் ஆரம்பிச்சிடும், ரெகுலர் கிளாஸஸ் ஆரம்பிச்சிடும். இப்படி டெய்லியுமே பாருங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர் வைஸ் டெஸ்ட், அதாவது ஜனவரியும் பிப்ரவரியும் டோட்டலாக நம்ம எழுத போது சாப்டர் வைஸ் டெஸ்ட் தான். என்னென்ன சாப்டர் வைஸ் டெஸ்ட் சார் எழுத போறோம் அப்படின்னா கண்ணா லிசன் பண்ணுங்க பாருங்க. 2/1/2026 யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட் எழுத போறோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கைனமேட்டிக்ஸ் 5/1/2026 எழுத போறோம் சார். நடுவில் இந்த டேட் இருக்கே சார், இது பிரேக்கா? கிடையாது. சாப்டர் வைஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இதோட வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி பார்க்கலாம் பாருங்களேன். கெமிஸ்ட்ரி கொடுத்துருப்போம் பாருங்க. Some basic concept of chemistry, அங்க விடுபட்ட நாள் பாருங்க இங்க இருக்கும் 031. இன்னும் விடுபட்ட நாள் பயாலஜில இருக்கும், பயாலஜில இருக்கும். லிவிங் வேர்ல்டு பாருங்க 04/1/2026. இந்த மாதிரி சாப்டர் வைஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம போட போறோம். எப்பன்னா ஜனவரி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, ஜனவரி பிப்ரவரி ஃபுல்லா 50 சாப்டரா பிரிச்சு 50 வந்து பார்த்தீங்கன்னா 45 45 கொஸ்டின் தமிழ் மீடியம் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் கொடுக்க போறோம். நல்லா பாருங்க, 45 question Tamil medium and English medium டேட்டோட உங்களுக்கு வந்துடும். இந்த ஷெட்யூல் கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி சார், ஓகே, எனக்கு புரியுது, நான் நல்லபடியாக அந்த டெஸ்ட் எழுதிடுவேன், எனக்கு ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க, ப்ளஸ் வீடியோட இந்த பகுதி வரைக்கும் வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் நான் வந்து இந்த டெஸ்டெல்லாம் எழுத ரெடியாக இருக்கேன், ஆனால் வீட்டிலலாம் எழுத முடியாது. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துருக்க பேரண்ட்ஸும், சார் என் பையன் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்காங்க, படிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனால் அவங்கள சரியாக கைட் பண்ண முடியல, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, டெஸ்ட் ப்ராப்பர் டைம் எழுத மாட்டேங்கிறாங்க, பார்த்துக்க ஆள் கிடையாது அப்படின்னு சொல்றவங்க வர ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நியூ இயர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நியூ பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்றோம். ஆல்ரெடி நம்ம பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து நீங்க படிச்சுக்கலாம்.
ஓகேங்களா? சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக டாப்பர்ஸோட ட்ரஸ்ட் இருக்கக்கூடிய அகாடமி. ப்ளஸ் அதோட நம்ம கொடுக்குற கோச்சிங் கிளாஸஸும் அண்டு டெஸ்ட்டு அண்ட் அதை பார்க்கக்கூடிய கைடன்ஸும் சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு வாங்க. நம்ம இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பார்த்துட்டு வந்துட்டீங்களா? டோட்டல் கேம்பஸும் காட்டியிருப்பேன். ஓகேங்களா? ஹாஸ்டல் இருக்குது, அதுக்கப்புறமேட்டு கேண்டீன் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்குள்ளே நடத்துகிறோம். ஸோ கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவ்வளோ சேஃபாக இருக்கலாம். 24/7 உங்களுக்கு செக்யூரிட்டி ஃபெசிலிட்டியும் போட்டு கொடுத்துட்றோம். இவ்வளோதான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக உட்காடுறீங்க, சாப்பிட்றீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, டெஸ்ட்டை வந்து ஃபேக்கல்ட்டி கூட டிஸ்கஸ் பண்ணுறீங்க. எல்லா ஃபேக்கல்ட்டியும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க. சரிங்களா? எல்லோருமே உங்களுக்கான டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணி விடுவாங்க. ஃபுல் டே வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் கொடுத்துருவோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரிவிஷன் பண்ணுறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, அழகாக ரிலாக்ஸ்டாக படிக்கிறீங்க. எந்த ஒரு ஹரி ரொம்ப அதை வந்து பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டு பேனிக் ஆகிட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அழகாக வந்து கொடுத்துருக்கோம். கான்ஃபிடண்டாக இருக்கும் இந்த பேட்ச். ஓகேங்களா? யாராவது நேரில் வந்து படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய 9080549820 இல்லையா 7373264210 இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்க. சரி, இப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 50 டெஸ்ட் எழுத போகிறோம். 50 டெஸ்ட்டுக்கு அப்புறம் மார்ச் மந்த் என்ன சார் பண்ண போகிறோம்? ஒன் டே விட்டு ஒன் டே கம்பைன் டெஸ்ட் எழுத போகிறோம். அது என்ன சார் ஒன் டே விட்டு ஒன் டே கம்பைன் டெஸ்ட்? அதாவது இப்போ பாருங்க, unit measurement, kinematics, law of motion, work energy power சேர்த்து வச்சு 5 3 எழுதுறோம். அதுக்கப்புறம் motion of system of particle, gravitation, properties of bulk matter, அதோட சேர்த்து thermodynamics, KOG, sorry KTG and oscillation waves, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 11 3. இப்படி தொடர்ந்து நம்ம டெஸ்ட் எழுத போறோம். தொடர்ந்து உங்களுக்கு பேக்கப் பண்ண போறோம். இதுல வந்து அந்த விட்டு போன கான்ஃபிடன்ட் மறுபடியும் சொல்றதா சார், நான் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீட் வந்து அவ்வளவுதான் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கான்ஃபிடன்ட் திருப்பி கொண்டு வரணும். அதுக்கு இந்த டெஸ்ட் இதோட சொல்யூஷன் பேப்பர் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி மார்ச்சில் ஒன் டே விட்டு ஒன் டே எவ்வளோ மாடல் டெஸ்ட் சார்? இதில் 180 MCQ இருக்குமா? NEET model sir, question NEET மாடலுங்கிறீங்க, NEET லெவலில் இருக்குமா? கொஷின் பேப்பர் லென்த்தியாக செட் பண்ணி கொடுப்போம். ஸ்டேட்மெண்ட் டைப் இருக்கும், அசர்ஷன் ரீசன் டைப் இருக்கும், மேட்ச் the following இருக்கும், டயக்ராம் பேஸ்ட் கொஷின்ஸ் இருக்கும். எல்லாம் பியூர் NCERT PYQல கேட்ட ஸ்டாண்டர்ட் வைஸ்ல மட்டும்தான் எடுப்போம். இது நீங்க எந்த ஒரு அகாடமியும் இந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க. சும்மா ஒரு லைன்ல ஒரு எம்சி கொடுத்துட்டு கீழே 4 சாய்ஸ் இருக்கும். இது அப்படி கிடையாது. ஒவ்வொன்றும் எடுக்கிறப்ப அசர்ஷன் ரீசனு ப்ராப்பரா எடுப்போம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல. இது தமிழ்ல இதை ஃபர்ஸ்ட் கொடுக்கவே மாட்டாங்க, அதுக்கு பயங்கரமா ஏமாத்தி விட்டுருவாங்க. இதை வந்து நம்ம தமிழ்லையும் கொடுக்குறோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அட்வான்டேஜாக இருக்கும், பயன்படுத்திக்கிங்க. சரி right, okay sir. Combine test எது வரைக்கும் சார்? மார்ச் 1 டே விட்டு 1 டே, 1 டே விட்டு 1 டே எழுதுறதுக்கு அப்புறமேட்டுக்கு ஏப்ரலுக்கு போகிறோம். சொன்னால் ஏப்ரலுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவோம். மார்ச் எண்டில் ஃபுல் டெஸ்ட், மார்ச்சோட எண்டில் 29/3/2026 complete NEET model test April month ஃபுல்லாக. 1 டே படிக்கிறோம், 1 டே வந்து பார்த்தீங்கன்னா அது தப்பு திருத்திக்கிறோம், மறுபடியும் படிக்கிறோம், டெஸ்ட் எழுதுறோம், மறுபடியும் தப்பு பண்ணுறோம், அந்த தப்பை வந்து பார்த்தீங்கன்னா திருத்திக்கிறோம். எவ்வளோ மிஸ்டேக் திருத்துறீங்களோ அந்த திருத்துற மிஸ்டேக்ஸ் தான் எக்ஸாம்பிள் ஞாபகம் இருக்கும். தப்பு பண்ணாமல் போய் நீட் யாருமே எழுத முடியாதுமா. See is a competitive exam. Competitive எக்ஸாம்ல வந்து நீங்க எவ்வளோ மிஸ்டேக் பண்றீங்களோ அந்த மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ற விதத்துல தான் உங்களுக்கு மார்க் இருக்கே தவிர்த்து மிஸ்டேக்கே பண்ணாம உங்களால எழுத முடியும் அப்படின்னா அப்படி ஒருத்தவங்க கூட சொல்றாங்கன்னா உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். இதுல வந்து நீங்க படிப்பீங்க, டெஸ்ட் எழுத பார்க்குறப்ப மிஸ்டேக் பண்ணுவீங்க, அந்த மிஸ்டேக் என்னென்ன சொல்யூஷன் எடுத்து பார்ப்பீங்க, இல்லை டீச்சர்கிட்ட வந்து கைடன்ஸ் கேட்பீங்க, அதை படிப்பீங்க, படிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அதை கரெக்ட் பண்ணி மேலே போவீங்க. இப்படிதான் இருக்க போகுது. ஓகேங்களா? சரி, இப்போ நீட் ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 29, 1 டே விட்டு 1 டே, 1 டே விட்டு 1, 1 டே விட்டு 1, 1 டே விட்டு 1 டே, 1 டே, 30/4/2026. ஏன்னா 1 2 2 நாள் நீங்க ஃப்ரீ, 3ஆம் தேதி எக்ஸாம், நீட் எக்ஸாம். கான்ஃபிடண்டா போகலாம், நீங்க பயப்படவே வேணாம். ஸோ 30/4/2026 நம்மளோட டெஸ்ட் பேப்பர் முடியுது. ஓகேங்களா? இந்த டேட் எல்லாம் நம்ம தரப்புல உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்கக்கூடிய தேதிகள். இதுல முன்ன பின்ன நீங்க உங்களோட ஓன் ஷெடியூல்ல நீங்க அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம ஆஃப்லைன் படிக்கிறவங்க இந்த டேட்ல டெஸ்ட் எழுதி ஆகணும், அது மாற்ற மாட்டோம். ஆனா நீங்க இப்போ இதை வாங்கி படிக்கிறீங்க, ஆன்லைன்ல படிக்கிறீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் முன்ன பின்ன மாத்தி படிச்சு எழுதிக்கலாம், அதுக்கு பர்மிஷன் உண்டு. ஏன்னா நீங்க ஆன்லைன்ல படிக்கிறீங்க அப்படிங்கிறப்போ ஏதாவது முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா அது ஒரு நாள் முன்ன 2 நாள் முன்ன பின்ன இருக்கும். பட் ஆஃப்லைன்ல படிக்கிறவங்களுக்கு இதுதான் வேலையே, அவங்களுக்கு வேற எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்க போறது இல்லை. அப்போ அவங்களுக்கு டேட்டு தவறாம இந்த டெஸ்ட் நடக்கும். சரி ரைட்டு சார், ஓகே, ஹாப்பி, எனக்கு எல்லாம் ஓகே சார், டீட்டெயில் சொல்லிடுங்க சார், அவ்வளோதான். ஃபீஸு எல்லா விஷயமும் டேரக்டாக அந்த ஒரு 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 ஸ்க்ரீனில் தெரிஞ்சுட்டு போயிடும். மொத்தத்தில் 84 டெஸ்ட்டு. ஓகேங்களா? 50 chapters test, 34 full test, English and Tamil மீடியத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மில் டெய்லி கிடைச்சிரும். நாங்கள் கொடுத்த தேதியிலே உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மில் வந்துடும். நான் உங்களை 84 கொஸ்டின் இருக்குன்னு சொல்லிட்டேன் இல்லையா, இது எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மில் வந்துடும். பிடிஎஃப் ஃபார்மில் உங்களுக்கு டெய்லி வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. இப்போ தேதி குறிப்பிட்டிருக்கு பார்த்தீங்களா? இப்போ உதாரணத்துக்கு 19/3/2026 ஜெனடிக் டெஸ்ட் பேப்பர்ஸ் இருக்கு. இந்த ஷெடியூல் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணா கவனிங்க, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிருவாங்க. இதே மாதிரி தான் சாப்டர் வைஸ் எல்லாமே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அனுப்பிடுவாங்க. அன்னைக்கு ஈவினிங் இல்லையா அதுக்கு அடுத்த நாள் மார்னிங் 1 டேக்குள்ளாவே நீங்கள் அதுக்கான சொல்யூஷன் வாங்கிக்கலாம். டீட்டெயில் சொல்யூஷன் கொடுத்துருவோம், பேனிக் ஆக வேணாம், ஃபுல் சொல்யூஷன் கொடுத்துருவோம். டயக்ராம் பேஸ்ட் சொல்யூஷன்ஸ் இதில் இருக்கும். ஸோ கொஸ்டின் பேப்பர் சொல்யூஷன் அவ்வளோதான், உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. டவுட் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அகாடமிக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அகாடமிக் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், நீங்கள் ஃபேக்கல்ட்டிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ கொஸ்டின் பேப்பர் சொல்யூஷன் கொடுக்குறோம், இது நீங்கள் திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருக்க போறீங்க. 1 டே விட்டு 1 டே அண்ட் கண்டினியூஸ் டேஸில் பண்ணிகிட்டே இருக்க போறீங்க. நீங்கள் அந்த என்ன சொல்றது, ரொம்ப ஃபீல் டவுனாக இருக்குது சார், எனக்கு ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது சார், மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது சார்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த பேக் டு பேக் டெஸ்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணிடும்.
சரி, எதில் சார் எப்படி சார் வாங்குறது? இந்த 7373264210 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஃபர்ஸ்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லையா கால் பண்ணுங்க. ரெண்டாவது நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ உங்க ரெண்டு நம்பர் கொடுத்துருங்க, பயன்படுத்திக்கங்க. Sir question paper medium already சொல்லியாச்சு, இங்கிலீஷ் அண்ட் தமிழ். வீட்டினாலே இங்கிலீஷ் அண்ட் தமிழ் தான் கொடுத்துட்ருக்கோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃப்லைன் சென்டர்ல வரோம் சார், நாங்கள் படிக்க ரெடியாக சார். ஆட்டியாம்பட்டியில் இருக்கு, சேலத்தில் லொக்கேட் ஆயிருக்கு சார். நாங்கள் நேரில் வந்து டெஸ்ட் எழுதிக்கிறோம் சார்னா ஆட்டியாம்பட்டி சேலம். சார் நேரில் வந்து படிச்சுக்கிறோம் சார்னா ஆட்டியாம்பட்டி சேலத்தில் இருக்கு. அதுக்கான வீடியோ தான் உங்க நடுவில் காட்டினா பார்த்துக்கிங்க. சார் ஃபீஸ் இதை பாருங்க, நியூ இயர் வரைக்கும் 1200 தான். கிட்டத்தட்ட 84 கொஷின்ஸு, ஸ்டாண்டர்ட் கொஷின்ஸு குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 1200 ரூபால உங்களுக்கு இது எல்லாமே கொடுக்குறோம். ஏதோ 30,000 40,000 டெஸ்ட் பேட்ச்சு அதில் போடுறோம் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வந்து எங்கள் ஆஃப்லைன் பசங்களுக்கு ரெடி பண்ணுறோம், ஆன்லைன் பசங்களுக்கும் தரப்போகிறோம். எக்ஸ்ட்ரா இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இனிஷியலேருந்து சப்போர்ட் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கணும். அதனால தான் அந்த 1200 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். எது வரைக்கும்னா ஜனவரிக்கும் தான் கொடுத்துருக்கோம். ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர் வரைக்கும் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் நீங்கள் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து இந்த நம்பருக்கு அனுப்புனாலே போதுமானது. ஜிபே பண்ணிருங்க. ஜிபே பண்ணிட்டு இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருங்க. இல்லையா கால் பண்ணி ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட ஜிபே பண்ணுங்க. What ever it is, ஓகேங்களா? இதை பயன்படுத்திக்கிங்க. ஒரு டெஸ்ட் பேட்ச் மூலமா இழந்த மொத்த கான்ஃபிடென்ட்டும் டாக்டர் சீட்டு மேல இருந்த அந்த கனவு இழந்திருந்தா கூட இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரிட்டன் அது கான்ஃபிடென்ட் கொடுக்கும். இதுல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் திருப்பி திருப்பி போடுங்க. ஏன்னா இந்த எல்லா கொஷின்ஸுமே எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம கம்பேரிட்டிவ் வீடியோ போடுவோம். அப்ப நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. போன வருஷம் நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க, ஐயோ என்னடா சார் கொஸ்டின் பேப்பர் வாங்கல படிக்கல அப்படிங்கிறது. ஏன்னா நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோல போய் பார்த்தவங்களுக்கே தெரியும். இதுவுமே நீங்க வாங்கி படிக்கல அப்படின்னா கண்டிப்பா நம்ம கம்பேரிட்டிவ் வீடியோ போட போறோம். அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டின் நம்ம நடத்தின டெஸ்ட்ல இருந்து வருது, இது நடத்துல இருந்து வந்திருக்கு இப்படி சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசுவோம் இல்லையா? அதெல்லாம் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. சரிங்களா? இப்படிதான் இருக்க போகுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மொத்த டெஸ்ட் பேட்டர்னுமே இப்படிதான் அமைய போகுது உங்களுக்கு. ஓகேங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் அகேன் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுங்க. நீங்கள் நேரில் வந்து படிச்சு எழுதுனாலும் ஓகே சார், நான் ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறேன், எனக்கு பிடிஎஃப் கொடுங்க போதுமானது, நான் அதை அழகாக பிரிண்ட் அவுட் போட்டு டெஸ்ட் எழுதிக்கிறேன் சார், அதை நான் திருத்திக்கிறேன் சார், அதில் டவுட்டு மட்டும் கேட்டுக்கிறேன் சார் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன தேவைங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட் ஒவ்வொன்றையும் நான் வேல்யூபிளாக பார்க்குறேன். ஒரு கமெண்ட் பண்ணாலுமே அந்த கமெண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க எது பண்றாங்க ரிப்ளை பண்ணுவேன். நீங்க வேற ஏதாவது யூடியூப் சேனல் போய் கமெண்ட் பண்ணிட்டு அவங்க ரிப்ளை பண்ணல சார், அதனால வெக்ஸ் ஆகி இருக்கிறேன், அதனால உங்க வீடியோ பார்த்து நான் கமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரெண்ட்லேயே நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அதை நான் ரிப்ளை பண்ணுவேன். ஆனால் அங்கேருந்து ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணுங்க. என்னால் உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அது எக்ஸாம் ஹாலில் மார்க் தான். சரிங்களா? அது எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு மார்க்காக மாறணும், அதுதான் என்னோட ஒரே வேலை. ஓகேங்களா? டோட்டல் வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாமா? Thank you for வாட்சிங்.